ரெண்டுக்கு கிணறுல தண்ணி கிடக்கிறது தான் தண்ணி இருக்கும், அது தண்ணி இருக்காது.
ம்.
கிணறு
கிணறு எத்தனை அடி ஆழம்?
கிணறு நூறு அடி ஆழம் உண்டு.
கிணறு நூறு அடி ஆழம் இருக்குது.
நூறு அடி நூறு அடி கிடையாது, எண்பது எண்பத்தஞ்சு அடி ஆழம்.
எண்பத்தஞ்சு அடி ஆழமா கிணறு? இது இப்போ வந்து நீர்மட்டம் எத்தனை அடியில் இருக்கும்? எண்பத்தஞ்சு அடி ஆழ கிணறுல
இப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு அடியில் கிடக்கு.
அறுபத்தஞ்சு அடி இல்லையா? சரி. மொத்தம் ரெண்டு போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
என்ட்ரன்ஸில் ஒரு போர் நானூறு அடி, இங்கே வந்து நானூற்றி அறுபத்தஞ்சா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி.
அம் ஐம்பத்தி ரெண்டு.
இதெல்லாம் தண்ணி இல்லை.
ஆ, தண்ணி இருக்குன்னா அந்த கிணத்துல இருக்கிறது தான் இருக்கும், உப்பு தண்ணி.
சரி, அங்கே நானூறு அடி போர்.
ஆமாம், அது ஒரு மணி நேரம் போல் தான் ஓடுது.
ம்.
அது நல்ல தண்ணி.
ஸோ இது வந்து கூடங்குளம்.
ஆமாம்
கூடங்குளம் பிளான்ட் ஏரியா பக்கத்துலேயே இருக்கீங்க.
ஆமாம்,
கடற்கரை இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் வருதா?
மூணு மூணு கிலோமீட்டர் வரும். ஆமாம்.
இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
இந்த ஏரியா பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது மேற்கு கிழக்கு தான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
சரி சரி சரி.
நம்ம இந்த பிளான்ட்டு வந்து கரெக்டாக எந்த டைரக்ஷனில் இருக்குது சொல்லுங்கள். ஏன்னா பிளான்ட் ஏரியா வந்து சரியான கருங்கல் பாறை.
நேரம் தெற்கு தான் இருக்குது.
இங்கே இங்கே தெற்க இருக்கோ?
ம், தெற்கோடி கிழக்கு கிழக்கு ஆமாம்
சரி சரி, அப்போ அந்த சரம் இங்கே வராது. பிளான்ட் இருக்கிற இடம் வந்து மேலேயே பாறை இருக்கும், மிக கடினமான பாறை இருக்கும்.
ஆமாம், தெற்கோடி கிழக்கு தான் இருக்குது.
ம். நம்ம நிற்கிற இடத்துக்கு நேராக மேற்கு என்ன ஊர்லாம் இருக்குது?
மேற்க இருக்கிறது பொன்னார்குளம் இருக்கந்திர இந்த கிராஸில் இருக்குது.
இருக்கந்துறை இங்கே தானே வரும். இந்த கிராஸில் போயிருதோ?
இந்த கிராஸில் இருக்குது.
சரி சரி. ஏன்னா இருக்கந்துறைங்கிறது ஃபுல்லாக கருங்கல் மலை, குவாரி ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்த கிராஸில் இருக்குது.
பொன்னார் குளம், அதுக்கு அடுத்து மேற்க
மேற்கு செட்டிக்குளம், புதூர் செட்டிக்குளம் எல்லாம் நேரம் மேற்க.
செட்டிக்குளம் வந்துடுதா? அஞ்சு கிராமம், கண்ணங்குளம்,
ஆமாம், அஞ்சு கிராமத்துக்கு கிழக்க தான் இருக்குது கண்ணங்குளம்.
கண்ணங்குளம், அங்கெல்லாம் பாறை தான். சரி பார்ப்போம். இது பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
ம் சரி சரி.
உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஐந்தாவது மீட்டர் டிஸ்டன்ஸில் நூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனுக்கு பார்த்த அதே சேரத்தில் கிழக்கு தள்ளி நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அதாவது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, நூறு அடிக்கு கீழே எதுவுமே இல்லை. அந்த எண்பது டு நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அதுக்கு கீழே மிக கடினமான பாறை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம், ரெண்டுமே நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தி ரெண்டு மீட்டர் லென்த்துக்கு முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
ரெண்டு பைப்லைன் கிராசிங் காரணமாக இது தவறாக வந்த ரிப்போர்ட்டு மாதிரி படுது. ஏன்னா அந்த ஒரிஜினல் ஜியாலஜிக்கு ஒவ்வாத ரிப்போர்ட்டு மாதிரி இருக்காது. அதனால் அந்த ரிப்போர்ட்டு படி நான் அடையாளம் எதுவும் வைக்கலை. அதற்கு அருகிலேயே டிஸ்டன்ஸை குறைச்சி பைப்லைன் எதுவுமே கிராஸ் ஆகாதபடி இது மூணாவது ஸ்கேன் நடக்கு.
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
முந்நூறு மீட்டர் ஆழம்தான். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. எழுபது அடி ஆழத்துலேயும் நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துலேயும் சுமாரான ஒரு ஈரம்.
இது வந்து வேற
ஒரு இடம் கூடங்குளம் பைபாஸ் ரோட்டுக்கு வடக்கு ஓரத்தில் ஒரு கடை பகுதி.
உங்கள் வீடு எங்கே இருக்குது?
வீடு
இல்லை, நம்ம இடத்துக்கு இப்போ பார்த்துட்டு இருக்க இடத்துக்கு நேரம் கிழக்க இருக்கா வடக்க?
நேர கிழக்க ஒரு, ஆமா, ஒரு முந்நூறு மீட்ரு.
வடக்க போயிடுது. ஆயிரம் அடி போட்டு தண்ணி இல்லைண்ணே?
ஆனா வீட்டு சப்ளை பண்ணுது. இப்போ ஊறுது. அது போடும்போது
ஆமாம், கசிவு தண்ணி வரும். எல்லாம் எல்லா டிரைவர்லையும் கசிவு தண்ணி வந்துடும்ல. ஆயிரம் அடி போட்டிருக்கேன்னா எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முந்நூறு ஐநூறு லிட்டர் தண்ணியாவது ஊறும்.
ஆ வேக்கு வேக்கு வேக்கும் அப்படின்னா அது கொஞ்சம்
ஓ சரி சரி. இப்போ இந்த ஏரியாவில் எதுவும் போர் போடல? சரி, இந்த ஏரியாவில் கிழக்கியே மேற்கே யாரும் போர் போட்டு நல்லா தண்ணி இருக்கா இந்த பகுதியில்? ஏன்னா இந்த ஏரியாவில் இப்போ நீரோட்டங்கிறது மேற்கு கிழக்கு தான்.
அந்த அந்த ஏரியாவில் நல்ல தண்ணி இருக்கும்.
ஆ, நமக்கு மேற்கு கிழக்கு தான் நீரோட்டம். இந்த மேற்கே கிழக்கே யாராவது போர் போட்டு நிறைய தண்ணி வந்தால் நமக்கு அந்த சரம் வரும். இங்கே இந்த ரோட்டுக்கு அங்கிட்டு நிறைய வாடகைக்காக விடுவாங்க.
நல்ல தண்ணி இருக்கு.
அது நான் வந்து பார்த்து கொடுத்தேன்.
நல்ல தண்ணி நல்ல தண்ணி இருக்கு.
நூறு டு நூற்றி ஐம்பதுல சரியான தண்ணி.
ஆ, நல்ல தண்ணி இருக்கு.
ஆ ஆமாம், ஏன்னா இங்கிட்டு வர வர கொஞ்சம் உப்பு தண்ணி தான்.
அந்த ஒரு சரௌண்டிங் நல்ல தண்ணி. உப்பு தண்ணினாலும் பாத்ரூம் செலவுக்கு அது வேணும்.
செலவுக்கு வேணும்ல. உப்பு தண்ணியாக இருந்தாலும் ஆர்வம் போட்டால் அது எப்படியாவது நல்ல தண்ணியாக மாற்றிடுவோம். தண்ணி வேணுமா முதல்ல? இது கூடங்குளத்தில் மெயின் ரோட்டுக்கு தக்க ஒரு இது க க கடை மா சைட்டு அப்படி தானே? இது குட்ஸ் யார்டு. இது பாதுகாப்பே இல்லாமல் வச்சுருக்கியே திறந்த வெளியில்.
இல்லை, ரிலேட்டிவ் தான் இருக்காங்க. அது அது ஒன்று
சரி சரி. இல்லை நைட்டு பா வாட்ச்மேன் உண்டா?
நாய் ஒரு மூணு நாய் கிடக்கு.
சரி சரி சரி.
வேற நம்மளும் அடிக்கடி வந்துடுவோம். நைட்டு ஃபுல்லாக அங்கே ஆட்கள்
ஆளுக்கு நடமாட்டம் இருக்கும். ஏன்னா மெயின் இடம்ல இது. இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
முப்பத்தி நாலு மீட்டர் லென்த்து தான். இந்த பத்து நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. கும்பிளம்பாடு வள்ளியூர் சாலை, மழை, கோடமழை எவ்வளோ பெரிய கொழுமையாக கொடுக்கு.
கூடங்குளம் பகுதியில் இன்றைக்கி ஆய்வு பணி செய்த ஐந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டும் சொல்லக்கூடிய உண்மை என்னென்னா, நூறு அடிக்கு கீழே எதுவுமே பெரிய அளவில் தண்ணீர் இல்லை என்று தெள்ள தெளிவாக சொல்லுது.
தண்ணி வர்றது எல்லாமே எண்பத்தஞ்சு அடி ஆழத்தில் இருந்து எண்பது அடி ஆழத்தில் இருந்து நூறு அடி ஆழம், அதோட அந்த நிலத்தடி நீர் வளம் முடிஞ்சிருது. இங்கெல்லாம் ஆயிரம் அடியெல்லாம் போர்வெல் போட்டிருக்காங்க. நூறு அடிக்கு கீழே தண்ணி வரலை அப்படிங்கிறது தான் அந்த ரெண்டு இடத்துலையும் நான் ஆய்வு பணி செய்து செய்ததில் தெரிய வந்த உண்மை.